ஹமாஸ் பிடியில் இருந்தவர்கள் விடுதலை செய்யப்பட்ட போது ஒரு இளம் பெண் தனது கையில் ஷிக்ஸு வகை நாய்க்குட்டியுடன் வந்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோ வைரலானது. யார் அந்த பெண்? ஷிக்ஸு நாய்க்குட்டி எப்படி 50 நாட்களுக்கு மேல் தாக்குப்பிடித்து சுரங்கத்திற்குள் இருந்தது போன்ற அனுபவங்களை அந்த பெண் பகிர்ந்துள்ளார். மியா லைம்பர்க் என்ற இஸ்ரேல் இளம்பெண் ஹமாஸால் நடத்தப்பட்ட அக்டோபர் 7 தாக்குதலில் கைதியாக பிடிக்கப்பட்டு காசாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அப்போது அவர் ஷிக்ஸு வகையை சேர்ந்த தனது செல்ல நாய்க்குட்டியான பெல்லாவையும் உடன் எடுத்துச் செல்ல ஹமாஸ் அமைப்பினர் அனுமதி வழங்கியுள்ளனர். நவம்பர் 28ஆம் தேதி இவர் விடுதலையான போதும் அதே போன்று நாய்க்குட்டியுடன் விடுதலையானார். இந்நிலையில் முதன்முறையாக தானும் தனது செல்ல நாய்க்குட்டியுமான பெல்லாவும் காசாவில் அனுபவித்த நிகழ்வுகளை அவர் பகிர்ந்துள்ளார். அதில், இது எங்கள் இருவருக்குமான பயணம். 4 கிலோ எடையுள்ள பெல்லாவை தூக்கி கொண்டு நடப்பதற்கு சிரமம் அனுபவித்தேன். ஆனால் பெல்லா எனக்கு அதிக தொந்தரவு கொடுக்கவில்லை. வழக்கமாக இந்த வகை சிக்ஸு நாய்கள் அதிக தொந்தரவு கொடுப்பவை. ஆனால் பெல்லா அமைதியாக இருந்தது. நாங்கள் மீதம் வைத்த உணவுகளை அதற்கு கொடுத்தோம். ஒரே இடத்தில் அமராமல் அந்த இடத்தை சுற்றி வர முயற்சித்தது. அதே நேரம் அதிக தூரம் சென்று விடாமல் பார்த்து கொண்டோம். அந்த இடத்தில் எனக்கு பெரிய உதவியாகவும் ஆறுதலாகவும் எனது பெல்லா இருந்தது. அது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பெரிய பாதிப்புகளை சந்திக்கவில்லை. ஓரளவு நன்றாகவே தூங்கியது. எனினும் அந்த சுரங்க வாழ்க்கை பழகி போனது. அதில் இருந்து வெளிவர கொஞ்ச நாட்கள் ஆகலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.